ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் குருவே சரணம். சிவராத்திரி, மகா சிவராத்திரி அபிஷேக சாமான்கள் அடங்கிய பை. இந்த சோபகிருத்து வருஷம் மாசி மாதம் நிகழ இருக்கின்ற மகா சிவராத்திரி என்று நிறைய விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் நாம் ஆற்றலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா, அம்பாள் திரு அண்ணாமலை தாமே தன்னுடைய அடியார் குழாத்துடன் சேர்ந்து, அம்பாள் லோகத்தில் இருக்கக்கூடிய அடியார் கூட சேர்ந்து நடந்து வந்து கிரிவலம் வந்து இந்த திரு அண்ணாமலையாருக்கு பூஜை ஆற்றுகின்றார். அதுபோல ஏனைய கோயில்களிலும் அம்பாள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகத்தை நிகழ்த்துகின்றார். அபிஷேக பிரியர் சிவபெருமான். அவருக்கு மகா சிவராத்திரி என்று நம்மால் இயன்ற தொண்டினை ஆற்றலாம். ஏன்னா சாதாரணமாக ஒரு நாளில் ஒரு விளக்கேற்ற ஒரு பலன் கிடைக்கும்னு அப்படின்னு சொன்னால், ஒரு கோயிலில் விளக்கே ஏற்றாத கோயிலில் ஒரு 2 வருஷமாக ஏற்றலை, அந்த சந்நிதியில் போய் நீங்கள் விளக்கேற்று வந்தீங்கன்னா 2 வருஷம் விளக்கேற்றின புண்ணியம் கிடைக்கும். அதுபோல் எந்த கோயிலில் நம்மளுக்கு பூஜை நடக்கலையோ, மகா சிவராத்திரி 4 கால பூஜை நடக்கலையோ, அந்த கோயில் எங்கன்னு தேடி தேடி கண்டுபிடிச்சி அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் பிரமுகர்களை, உள்ளூர் முக்கியஸ்தர்களை, பக்கத்தில் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்களை, குருக்களை, அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் பாதுகாவலரை, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ட்ரஸ்டிகளை அவங்கள கேட்டு, ஐயா 4 காலம் நடத்தணும் ஐயா, என்னையா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி அந்த கோயில் அபிஷேகம் பண்ணுறதுக்கு உரித்தான சாமான்களை, திரவியங்களை நம்ம கொடுக்கறது விசேஷம். இதுக்கு தேவையானது பசும்பால், பசுந்தயிர், அபிஷேக திரவியங்கள் இதெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம இளநீர் இதெல்லாம் கொடுக்கணும். இதுக்கு முக்கியமாக என்ன பண்ணணும்னா, நம்ம போயிட்டு அந்த கோயிலில் போயிட்டு அந்த ஊரை முக்கியஸ்தர்களை கேட்டுட்டு, அந்த கோயிலில் இருக்கவங்கள கேட்டுட்டு 4 கால் நடத்துகிறீங்களான்னு கேட்டு தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி தெரிய வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அந்த அபிஷேக திரவியங்களை அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கு அபிஷேக திரவியங்கள் என்னென்ன அனுப்பலான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சுவாமிக்கு மஞ்சள், குங்குமம், விபூதி, பன்னீர், கற்பூரம், ஊதுபத்தி, நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, மற்ற அபிஷேக திரவியங்கள், நாட்டு சக்கரை இவையெல்லாம் நம்ம அனுப்பி வைக்கலாம். இந்த மாதிரி என்ற ஒரு கிட்டு, அதாவது மகா சிவராத்திரி அபிஷேக கிட்டு, அதாவது நம்ம இங்கேருந்து நம்ம அமிச்சா கூட அது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நாளடைவில் தாங்கும், 15 நாள் தாங்கணுன்ற மாதிரி அந்த அந்த ஒரு திரவிய சாமான்கள் ரெடி பண்ணி ஒரு பெட்டியாக செஞ்சு வச்சுருக்கோம். அது சென்னை ஸ்ரீ அகஸ்திய விஜய கேந்திராவில் வேண்டிய அன்பர்களுக்கு இந்த மாதிரி நல்ல தீர விசாரிச்சு இதை வந்து பூஜை பண்ணாத கோயில் அப்படின்னு சொன்னால் அந்த அந்த கோயில் ரெஃபரன்ஸை கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அதை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். இதை நீங்கள் செய்கிறது ரொம்ப விசேஷம். இதை பற்றிய விவரங்கள் வந்து உங்களுக்கு மேலும் அறியணும்னா எந்த கோயிலுக்கு எங்கே அனுப்பணும், எப்படி அனுப்பணும் அப்படின்றத நீங்கள் சுவாமி பேர், அம்பாள் பேர், அந்த குருக்களோட பேர் அல்லது பொறுப்பாளர் பேர், அவங்க ஃபோன் நம்பர் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இதை நம்ம வந்து அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கலாம். இன்னும் 2-3 நாட்களுக்குள்ள சொன்னீங்கன்னா தான் அதை அனுப்பி வைக்கிறதுக்கு லகுவாக இருக்கும். அது போன்றது ஒரு திருப்பணியை நீங்கள் ஆற்றலாம். இதுக்கு வந்து கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு, இதை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 8056083369. மறுபடியும் சொல்கிறோம், 8056083369. இந்த கோஆர்டினேட்டருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் அந்த அபிஷேக திரவிய கிட் வந்து அனுப்பி வைக்கிறீங்களாமேன்னு சொன்னீங்கன்னா அவங்க கோஆர்டினேட் பண்ணி அனுப்புவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கிட்டு வந்து எங்கே எந்த கோயிலில் 4 கால பூஜை செய்யாமல் இருக்கிறாங்களோ, எங்கே மகா சிவராத்திரி பூஜை வந்து செய்யணும்னு ஆசை இருக்குது, ஆனால் நம்மளுக்கு திரவியங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பூஜா கிட்ட வந்து நம்ம அனுப்பலாம். அங்கே கோயிலில் இருக்கவங்க நிர்வாகஸ்தர்கள், கோயில் முக்கியஸ்தர்கள், கோயில் பூஜாரிகள், கோயில் பண்டாரம், கோயில் அர்ச்சகர், சிவாச்சாரியர், இவங்க என்ன பண்ணணும்னா பசும்பால், பசுந்தயிர், மற்ற இளநீர், மற்ற விஷயங்கள் அன்னன்னைக்கு செலவாகக்கூடிய திரவியங்கள் அவங்க தான் அவங்க கையால் வாங்கிக்கணும். இதை நீங்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேற்கொண்டு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து மூணாம் காலத்திற்கு, மகா சிவராத்திரி மூன்றாம் காலத்திற்கு நெய்யில் தோய்த்த ரத்தன கம்பளம் இது வேணுன்றவங்க ரத்தன கம்பளமும் நெய்யும் வந்து பசு நெய்யும் வந்து சென்னை ஸ்ரீ அகஸ்திய கேந்திராவில் கிடைக்குது. ரத்ன கம்பளம்ன்றது சுவாமிக்கு வந்து மூன்றாம் காலத்தில் நெய்யை உருக்கி அதில் வந்து இந்த ரத்ன கம்பளத்தில் தோய்ச்சி அதுக்கப்புறம் சுவாமிக்கு மூன்றாம் காலம் அபிஷேகம் முடிஞ்ச உடனே இந்த ரத்ன கம்பளத்தில் சாற்றலாம். இது வந்து அளப்பரிய ஒரு நல்வினைகளை கொடுக்கக்கூடியது, வார்க்க வல்லது. நாலாம் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெதுவெதுப்பான தண்ணீரில், சுடுதண்ணீரில் கொதிக்க வச்சு, நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆற விட்டு, ஸோ நம்ம கை சூடு பொறுக்க இருக்க மாதிரி, ஸோ நமக்கு எப்படி குழந்தைங்களுக்கு வெந்நீர் ஊற்றுவோமோ அந்த மாதிரி இளம் சூட்டில் வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சம்பழ சாறை பிழிஞ்சு அதை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணோம்னா அந்த சுவாமி திருமேனியில் இருக்கக்கூடிய அந்த நெய்யோடைய இது வந்து பிசுபிசுப்பு அகல பெறும். மீண்டும் வந்து நாலாம் காலில் பூஜை செய்வாங்க. இது குறித்தான மகா சிவராத்திரி குறித்தான நைவேத்திய பிரசாதங்களை வந்து அவங்களும் தயார் பண்ணிக்க சொல்லணும். அவங்களுக்கு என்ன என்ன பிரசாதம் வேண்டுமோ 4 காலத்துக்கு பண்ணணும். 4 காலமும் ஈசனை அபிஷேகம் செய்திட நம்ம வந்து வாத்தியார் சொல்கிற மாதிரி ஒரு இறை சிறு கருவியா நம்மளுக்கு வந்து அந்த தகுதி கிடையாது. இருந்த போதிலும் இறைவனிடம் குருவிடம் விண்ணப்பிச்சு, ஐயா ஒரு சிறு முயற்சி செய்கிறோம், இது குழந்தைகளாகிய நாங்கள் வந்து இந்த முயற்சி செய்கிறோம், நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து சுவாமிக்கு சேர்க்கணும். 4 காலமும் இருந்து அங்கே இருந்து பாராயணம் பண்ணி சிவபுராணம் மற்றும் தேவாரம் திருவாசகம் ஓதி அகல் விளக்கு ஏற்றி நம்ம வந்து அகலை எண்ணெய் திரியெல்லாம் வாங்கி அங்கே ஏற்றி பச்சரிசி மாவினால் கோலமிட்டு அந்த கோயிலில் மகா சிவராத்திரி வழிபாடு நடக்கிறதுக்கு வழிபெறணும். அடியனையும் ஒரு அதில் சிறு கருவியை இணைச்சிக்கிறதுக்கு அடியனுக்கு தயவு புரியுங்க பகவானே அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த செயல்களை ஆரம்பிக்கலாம். முக்கியமான விஷயம்னு கேட்டால் பல பல பேர் ஒருங்கிணைந்து நடந்தால் தான், சத்சங்கமாக நடந்தால் தான் இந்த காரியங்கள் நடக்கும். அதுக்கு ஒரு சிறு முயற்சியாக சென்னை ஸ்ரீ அகஸ்திய விஜய கேந்திராவில் இப்போ இருக்கக்கூடிய பொருளெல்லாம் வந்து திரவியங்கள்லாம் வந்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன டப்பாவில் பேக் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து மஞ்சள் இருக்குது, 4 காலத்துக்கு மஞ்சள், 4 காலத்துக்கு குங்குமம், 4 காலத்துக்கு விபூதி, 4 காலத்துக்கு பன்னீர், அப்புறம் அபிஷேக திரவிய பொடி, அதுக்கப்புறம் கற்பூரம், ஊதுபத்தி, கோலம் போடுறதுக்கு பச்சரிசி மாவு, சுவாமி அபிஷேகத்துக்கு பச்சரிசி மாவு, அப்புறம் அகல் விளக்கு ஏற்றக்கூடிய திரி, இவையெல்லாம் போட்டு ஒரு சின்ன கிட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கற்பூரங்கள்லாம் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து அதை வந்து இல்லை யாருக்குன்னா தெரிஞ்ச நல்ல கோயிலாக இருந்தால் பாருங்கள். அதான் நல்ல கோயில்னு சொல்கிறதுனா எனக்கு 4 காலம் நல்ல அடியார்களாக உத்தம அடியார்களாக ஒன்றிணைந்து 4 காலம் செய்வாங்கன்னு உறுதிப்படுத்தி சிறப்படுத்திட்டு பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இருக்கிற புண்ணியம் நம்முடைய முப்பாட்டனார், எள்ளுப்பாட்டனார், கொள்ளுப்பாட்டனார் சேர்த்து வச்ச புண்ணியத்தெல்லாம் உக்காந்து நம்ம வந்து கரைச்சின்னு இருக்கோம். எல்லாருமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய புண்ணிய பேலன்ஸ் வந்து குறைஞ்சிட்டே வருது. ஸோ நம்ம மொத்தமாக சுத்தமாக வழித்து எடுத்துட்டோம்னா ஒன்றுமே இருக்காது, சட்டியில் ஒன்றுமே இருக்காது. அப்புறம் இன்னும் எத்தனையோ கோடி தலைமுறை நம்மளுக்கு சந்ததி விருத்தி ஆகணும் இல்லையா? அவங்களுக்கு என்ன புண்ணியத்தை விட்டு போக போகிறோம்? ஒன்றுமே வைக்க போகிறோம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வழித்து சாப்பிட்டோம்னா அப்புறம் என்ன இருக்குது? அப்போ நீங்கள் நிரப்பணும் இல்லையா? ஒரு தண்ணி இருக்குது, ஒரு பம்ப் இருக்குது, அதில் கொஞ்சம் நீர் ஊற்றுனா அங்கேருந்து என்ன பண்ணுவோம், தண்ணி வருது. மறுபடியும் என்ன பண்ணணும், ஒரு களையத்தில் நீரை ஊற்றி வச்சுட்டு போகணும். அப்போ தான் அடுத்து வர ஜென்ரேஷன் இருக்கவங்க அதை ஊற்றி மறுபடியும் பம்ப் அடித்து தீர்த்தத்தை எடுத்துப்பாங்க. அந்த போல தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம பெரியவங்கள்லாம் புண்ணியத்தை சேர்த்து வச்சு பெருமாள் கோயிலுக்கும் சிவாலயத்துலேயும் அம்பாளுக்கும் அவ்வளோ ஒரு சொத்தெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு எண்ணெய் ஏற்றுறதுக்கெல்லாம் வந்து சாசனம் எழுதி வச்சுருக்காங்க, செப்பு தகடு எழுதி வச்சுருக்காங்க. அந்த பல கோடி பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தில் நம்ம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், மொத்தத்தையும் எடுத்து குளிர் சாதன வசதி, ஏசி காரு, பங்களா, குழந்தைகள் நல்ல படிப்பு, நல்ல வாகன வசதி, அப்புறம் வந்து தங்க நகை, ஆடை ஆபரணம், வசதியான வஸ்திரங்கள், பட்டு வஸ்திரங்கள்லேருந்து எல்லாம் உடுத்திட்டு ஜம்முன்னு இருக்கும். நல்ல பல மாடி வீடு கட்டிட்டு பல வீடுகள் வாங்கி நிலப்புலன் எல்லாத்தையும் வாங்கிட்டு சௌபாக்கியமாக இருக்கும். டிவி என்ன வசதி என்ன, வீடியோ என்ன, எல்லா வசதியும், டிஜிட்டல் மீடியா என்ன, எல்லாமே ஆடம்பரமான ஐஃபோன் என்ன, எல்லாமே கடவுள் கொடுத்துருக்காரு. சொகுசாக வச்சுருக்காரு. நல்ல வசதியான வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. நமக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ வசதியாக இருக்கும்னு தெரியும். அந்த வசதி எப்படி வந்ததுன்னா நம்மளுடைய மூதாதைகள் சேர்த்த புண்ணியம்தான். அந்த புண்ணியத்தை வந்து நம்ம கரைச்சிட்டோம்னா பின்னாடி நம்ம கையில் ஒன்றுமே இருக்காது. ஆக இந்த மாதிரி சோபகிருது வருஷம் மாதிரி வரக்கூடிய மங்களங்களை அள்ளித்தரக்கூடிய சோபகிருது வருஷம் இந்த வருஷத்தில் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏதாவது ஒரு கோயிலில், ஒரு கோயிலோ 2 கோயிலோ 10 கோயிலோ நீங்கள் சேர்ந்து 4 கால அபிஷேகத்துக்கு ஒரு வரிஞ்சி கட்டிக்கிட்டு நம்மளால் பண்ணணும்னு ஒரு முயற்சி எடுத்து மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்யுங்க. இதுக்கு கடவுளில் உங்களுக்கு முதல்ல ஒரு பிள்ளையார் போடுறதுக்கு வாத்தியார் உங்களுக்கு அந்த மகாசிவராத்திரி கிட்ட வந்து அபிஷேக திரவியம் கிட்ட வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு. இதை வந்து எந்த ஊர் எந்த கோயில்னு சொன்னீங்கன்னா கடவுளால் அனுப்பி வைக்கிறதுக்கு நம்ம அடியார்கள் காத்துட்ருக்காங்க. இது முதல்ல வர்ற அடியார்களுக்கு முன்னுரிமை உண்டு. எவ்வளோ சீக்கிரமாக ஒரு 2 நாளுக்குள்ள தகவலை கொடுத்தீங்கன்னா இதை வந்து இந்த மகாசிவராத்திரி அபிஷேக திரவிய பை வந்து நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஸ்ரீ அகஸ்திய கேந்திராவில் வாங்கிட்டு போயிடலாம். இல்லை வெளியூரில் இருக்கிற நண்பர்கள்லாம் இந்த நம்பருக்கு கோஆர்டினேட் பண்ணிங்கன்னா அங்கே அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். ஆனால் முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், ஏதோ கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கி அப்படியே தூக்கி போட்டுறக்கூடாது. இல்லை ஒரே காலத்தில் போட்டு முடிச்சிடக்கூடாது. சுவாமி தலை ஊற்றி அபிஷேகம் பண்ணிடலான்ட்டு ஒரே காலத்தில் முடிச்சிடக்கூடாது. 4 காலமும் நிறுத்தி நிதானமாக அந்தந்த கால டைமத்துக்கு கிரம பிரகாரம் பண்ணணும். இதுக்கு பொறுப்பெடுத்து அடியார்கள் தொண்டாற்ற வேண்டும் என்று உங்களுடைய பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். இந்த நம்பர் வந்து மறுபடியும் சொல்கிறேன், 8056083369. அவங்கள கோஆர்டினேட் பண்ணுங்கள். சுவாமி பேர், அம்பாள் பேர், எந்த கோயில், எந்த எந்த இது எந்த மாவட்டம், பின்கோடு, குறிப்பாக பின்கோடு, அதனுடைய மொபைல் நம்பரு அவங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு. ரீச் ஆன பிறகு அந்த அந்த கிஃப்ட் பேக் ரீச் ஆன பிறகு அவங்க ஃபோன் பண்ணி வந்துடுச்சுன்றது உங்களுக்கு தகவலை சொல்லணும். இதுக்கு பெருமுயற்சி எடுக்கும் மாதிரி அடியார்களை கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு பதிவு போடுறோம். இன்னிலேருந்து 2 நாளைக்குள்ளே இது வந்து நீங்கள் எத்தனை பேர் எத்தனை கோயிலை முயற்சி பண்ணி நீங்கள் கொண்டு வர முடியுமோ அத்தனை சிவாலயங்களில் 4 கால அபிஷேகத்துக்கு வரிஞ்சு கட்டி நம்ம முயற்சி எடுப்போம். முயற்சி எடுக்கிறது தான் மட்டும்தான் நம்ம வேலை. அதனுடைய பலாபலங்களை அருள்வது இறைவனுடைய வேலை, இறைவனுடைய விருப்பம். குருநாதர் சொல்கிற மாதிரி ஆன்மீகத்தில் வெற்றி தோல்வி கிடையாது, முயற்சி தான் முக்கியம். உங்கள் முயற்சி நீங்கள் எடுங்க, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த கிஃப்ட் பேக்கை அனுப்பி வைக்கிறதுக்கு காத்துட்ருக்கோம். 2 நாட்கள் மட்டுமே இது இருக்கிறது. உங்களுக்கு இன்றைக்கு நம்ம இன்றைக்கி சொல்கிற மெசேஜ் சனிக்கிழமை சனி ஞாயிறுக்குள்ளே நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 26 பிப்ரவரிக்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா, 27 மேக்ஸிமம் முடிச்சிட்டிங்கன்னா நம்ம அனுப்புறதுக்கு வசதியாக இருக்கும். மற்ற திரவியங்களுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அகல எண்ணெய் திரி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு, அகல எண்ணெய் ப்ளஸ் பிரசாத மளிகை சாமான்கள் கொடுக்கறதுக்கும் முயற்சி பண்ணுறோம். நீங்கள் உங்களுடைய ஆதரவு இருந்ததுன்னா அடுத்த முயற்சிகளும் இறங்கலாம். வாத்தியார் கருணை பண்ணுறார், வாத்தியாரோட அனுகிரகம், பித்திருக்களோட ஆசீர்வாதம், கடவுளோட கருணை இருக்கிறதுனால இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம எடுத்து எல்லாரும் ஒன்றிணைந்து சத்சங்கமாக செய்வோம். எதுவும் என்னுடையதில் அனைத்தும் என்னுடையது அருளாலா அருணாச்சலா, இதுவும் என்னுடையதில் அனைத்தும் என்னுடையது அருளாலா அருணாச்சலா, இதுவும் என்னுடையதில் அனைத்தும் என்னுடையது அருளாலா.